Hi hello everyone, welcome to SK Vlog's. இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து மீன் பிடிச்சி மீன் வறுத்தோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருக்கும் வந்துருக்கேன். இலை எடுத்துட்டு போயிட்டு இதுவா வந்ததுக்கு இலை இருக்க விட்டுட்டாங்க கைஸ். குழம்பு இதான் நம்ம சமைக்க போகிறோம். வாங்க போகலாம்.
A few moments later.
சுட சுட அந்த
உள்ள மாட்டி
முள்ளு மட்டும் சாப்பிட தின்ட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது.
Hi hello everyone, welcome to SK Vlog.
Vilas Vilas
இல்லை சார், என்ன கடிதமாக போடுறீங்க?
போடுறா போற விலாஸ்ரா அள்ளி
நான் குழம்பு ஊத்துறது.
அள்ளி ஊசி விடு.
சேட்டாங்கடை தாப்பா மாதிரி வைகுந்த சேட்டாங்கடை கட்டில் மேலே தாப்பிடுங்க.
போடு போடு போடு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம்
கிளவி நீ போட்டு தின்னு, ஏன் நின்றுக்கிற? நீ தின்னு
அது உள்ள வேண்டா கத்துறது.
வாங்க வா. அட தின்னு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் பசங்களாம் சேர்ந்து போய் மீன் சமைச்சிருக்கிறோம்.
ஆமாம்மா, சோறு சமைச்சிருக்கிறேன். மீன் குழம்பு இருக்குது.
மீன் வறுவல் இருக்கு.
மீன் துண்டை பார்த்துங்க பார்த்துங்க, மீன் துண்டை.
ஹைலைட்டே மீன்.
ஹைலைட்டு ஹைலைட்டு நின்றுறா.
தண்ணி விட்டா சோத்துங்க முடியாதுடா. ஆறாவன் எங்க இருந்தா வந்தவன்?
யார் சாமி இவன்?
எனக்கு எட்டவே இல்லை.
அதனாலதான் உனக்கு அந்த மாதிரி சேரு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அருமையோ அருமை.
திருட்டு மீன் தானே? திருட்டு மீன் சாப்பிட்டாவே அது தனி சுகம்தான்.
கிணத்துல பிடிச்ச மீன்.
அம்மா அவளை எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ.
இந்தடி
இப்போ வெறும் எலும்பாக இருப்பா, சரி உள்ளாக இருப்பா.
தின்றா டேய், பேசாம தின்றா. எவ்வளோ அருமையாக இருக்குது பாரு.
ம், அப்படி
பாரு இங்க பாரு, இதுல முள்ளு கம்மியாக தான் இருக்குதா?
அப்படி போடு சோத்தா. ஆமாம், பெரிய மீன்.
ஏப்பா அது சோள பொரியாட்டம் இருக்கும்பா.
ம், ஏ குழம்புலாம் போதான் விடாயா.
மீன் குழம்பு அருமையாக இருக்குது. தக்காளி குழம்பு மாதிரி தாங்க, ஆனால் மீன் குழம்பு மாதிரி வாசம் இல்லை தானே.
அதாவது வேஸ்டாக
அதெல்லாம் அருமையாக போச்சு.
ம், இதெல்லாம் அந்த காலத்து பக்கம்.
நான் குழம்பு வச்சா சூப்பராக இருப்பாப்பா.
இது வந்து ஆயா குழம்பு. இந்த ஆயா குழம்பு
ம்,
நான் பையன் சொல்லுங்க. நான் இப்போ என்ன பணிக்கு வந்து கிராய் கொண்டு வந்து என்னை போட்டு என் நம்பி போய்
ஆயா வந்து பேசுறேன் கேளு கேளுங்க.
என்ன இது மைக்கு அவசரம் யூஸ் பண்ணுறதா?
சின்ன மீன்லாம் அப்படியே வரலாம்.
என்ன மீன் அப்படியே மாதிரி.
சும்மா அப்படி உருண்டை கட்டி
விட்டு விளாசி கட்டுறாரு பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு மீன் கூட சாப்பிட முடியல, அவர் 5 மீன் சாப்பிட்டாரு.
போய் பாரு.
வாய்
என்ன மேலே கட்டின மாதிரி கீழே போயிடுச்சு.
உள்ள குழியில இறங்கிட்டேன்னு பாரு, கீழே கீழே
கீழே தான் இறங்கி வந்துடுச்சு வந்துடுச்சு, நாலு நாள் வந்துடுச்சு வந்துடுச்சு.
போய் பாரு. வா வா
இப்போதான் வருது.
பிரியா.
ம்.
கொஞ்சம் தூரத்தை நான் போய் கட்டிக்கிறேன்.
உவ்வாவா? ஏப்பா ஆடு ஓட்டுறீங்களா இங்கே ஆடு பார்க்கணும்.
இல்லை தானே கட்டாங்க
ஏன் ஆடு ஓட்டுற இடத்துல தான் அப்படி திங்கணும்?
அப்புறம் குழம்பு
தண்ணி
எனக்கு என்ன பாப்பா, அட மலையூர் மண்டியானோட திங்குறானாதா
விஷம் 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 விஷம்.
வேணாதா? மாமண்டி மாமண்டி ஃபுல்லாக சாப்பிடணும் நடக்குதுடா.
ஐயா நீ எத்தனை வருஷமா குழம்பு வைக்கிற?
குழம்பு நான் எங்கே கண்ணி மீன் குழம்பு எனக்கு வைக்கிறதுக்கு மீன் கிடைக்க மாட்டேங்குதா.
அப்படியே கேட்டுக்கிறே ரெடி பண்ணுறேன்.
ஆ
கேளு கேளு.
நான் ரொம்ப நாள் ஆகி போச்சுக்கன்னு வச்சு அடிக்கடி வைக்கிறதுக்கு ரெண்டு மீன் குழம்பு கொடுத்தாங்கன்னா கூட வச்சிருவேன்.
நல்லா இருக்குது.
வாங்கிட்டு வர மாட்டேங்கிறாங்க.
குழம்பு மம்முட்டி குழம்பு.
நான் வேறு சொல்லிக்கிட்டே இருப்பேன், ரெண்டு மீன் வாங்கிட்டு வாடா வாங்கிட்டு வாடா.
ம், ஏன் அப்படி பண்ற? வீடியோ
போகிற பக்கம் ரெண்டு மீன் வாங்கிட்டு வாடான்னு தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
ஆ டேஸ்டா இருக்குது ஐயா.
சரி வாங்கிட்டு வாடாயம்மா அதோட சரி.
குழம்பு நல்லா இருக்குது ஐயா.
அப்படியா?
அடடடா.
வார வாரம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா இப்ப வச்சுட்டா
செய்யறோம்
என்னடா?
ஏதோ ஒன்று வாங்கி வந்து சாப்பிட்றோம்.
ஐயோ திங்க மாட்டேன் நான்.
ம்
நாம திங்கலாம், ரெண்டு மீன் வாங்கிட்டு வரா குழம்பு வைக்கலான்னு தான் சொல்லுவேன்.
நீ சாப்பிடாயா?
ஏன் சாப்பிட்றேங்கண்ணே, நான் சாப்பிட்றேன். ஏன் சோறு கிடக்குது, சோறு போட்டு திங்க.
அது எனக்கான போதும்.
ஏய் என்னடா அல்ல எனக்கு கொண்ட உனக்கு கொண்டாங்கிறீங்கப்பா.
ம் நான் போட்ட சோத்து அங்கே கறி, அங்கே கறி தின்னுட்டு நான் போட்ட சோத்தை நானே தின்னேன்.
ஏ அப்பா
அந்த பையனை தின்னதில்ல.
இந்த நாராயண
தங்கம் உனக்கு கொஞ்சோண்டு
இல்லை
யா தங்க குட்டி, தங்க புடிச்சுப்போம் சாப்பிட்றீ என் தங்கம்.
வைக்கிறேன். தங்கம் நீ கொஞ்சம் சோறு
நான் போட்டுக்க, அங்கே போட போட சும்மா அவனுக்கு
நான் அவனுக்கு போடு போடு மாமுண்டி.
ம் போதாயா?
குழம்பு போட்டுக்காரா?
குழம்பு
ம்
ஆயா குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்குதான்.
ஊத்து ஊத்து.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீன் சாப்பிட்றேன்டா.
வீட்டில் மீனே சட்னியாக காசே மாட்டாங்க. வாங்கிட்டு கறி தவிர இல்லை.
ஆனா ஒரு நாள் வாங்கிட்டு வந்து கொடுக்கலாமா?
எனக்கு அன்னதானம் போட்டு தான் பழக்கம்.
அரே
ம்
அன்னதானம் கல்றானா.
என்னது அன்னதானமா?
ம் உங்களுக்கு எல்லாத்துக்கும்
யாருக்கு?
ம்
அப்படின்னா நீ சாப்பிடாத,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
பரிமாறு.
ம்
பாருங்க மக்களே, செஞ்சதெல்லாம் நான் தான்.
கரெக்டா இல்லையா? இல்ல
என்னையே சொல்கிறாங்க பாருங்க மக்களே.
என்ன செஞ்ச? செஞ்சதெல்லாம் என் நண்பன்டா.
அத்தனையும் உருட்டா
ஒரு 4 மீனை பொரிச்சுட்டான்.
சொல்லுங்க புனேஷ்.
ஆமா ஆமாம்மா.
4 மீன்
ஐயோ அது நல்லா இல்லை, டேஸ்ட் இல்லை. அது அவனுக்கு பீஸில் கொஞ்சம் கொழுப்பு இருக்கு.
பறக்க விட்றாரு இப்போ.
ஏ இப்படியா? இப்படியே உருண்டை கட்டியா அப்படி வா.
அது சிறு உருண்டையா இருந்தது.
அதுக்கு வந்து நெத்த சோள போன முடியும் வாயில.
போடுறாங்க
நானா யானையாடா அவ்வளோ தின்னத்துக்கு?
அது என்ன சொல்லுவாங்க?
ம்
கொழுக்கட்டை.
இல்ல
கொழுக்கட்டையா? யானை கொழுக்கட்டை தான் கொடுப்பாங்க.
இருப்பா இரு.
யானை கொழுக்கட்டை கொடுக்குறானாடா. யானை கொழுக்கட்டை எத்த சோறு கொடுக்கணும் தெரியுமா?
ம்
அது பேர் என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னதுன்னா ஆயா அந்த யானைக்கு உருண்டையா கொடுப்பாங்களே, அது பேர் என்ன?
குழம்பு
குழம்பு கட்டியாகிடுச்சு.
ம்
அந்த யானைக்கெல்லாம் சோறு உருண்டையா, அது பேர் என்னமோ சொல்லுவாங்களே.
சோறுடா விட்றா, சோறுடா.
இல்லை சோறு இல்லைப்பா, அது என்னமோ சொல்லுவாங்க.
பேர் அது வித்தியாசமா இருக்கும். அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை. குழம்பு
முட்டை ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தோம்னா இன்னும் டேஸ்ட் வந்து மொறு மொறுன்னு வந்துருக்கும்.
இவன் நாமளா வேணாம்.
ம்
எண்ணெயில் போட்டால் தான் அது கரெக்டாக இருக்கும் போட்டு போட்டு.
ம்
நான் நிறைய நாள் அது மாதிரி தான் போட்டு பார்த்துருக்கேன்.
என்னது?
ஐயோ இது கல் மேலே போகிறது குழம்புல போகிறது தான் கொஞ்சம் மொத மொத
ஆ.
அது உனக்கு தெரியாது நாராயணா, எனக்கு தெரியும்.
மொறு.
நீ எடுத்து வந்து வந்துட்டானா.
ம்.
டேய் சும்மா 4 நாள் வறுத்து விட்டு சும்மா 4வது நாள் வரக்கூடாது எங்களை போட்டுக்கிட்டு.
खत्म।
அவா அவவா அவவா அவா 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 அவவா.